Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சப்பாத்தி அப்படிங்கிறது ஒரு சத்தான சுவையான உணவாக இருந்தாலும் சிலர் அதை தினமும் நைட்டு சாப்பிட்றாங்க. இதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டயட்டில் சப்பாத்தி சேர்க்கிறதுனால எடை குறையும் அப்படின்னு பெரும்பாலான மக்கள் நம்புகிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பலரும் சப்பாத்தியை தங்களோட உணவில் பிரதான உணவாக சேர்க்கக்கூட விரும்புகிறாங்க. சப்பாத்தி முழு கோதுமை மாவிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பிரபலமான உணவு தான். இது பொதுவாக வட இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இது மாதிரியான நாடுகளில் அதிகமாக சாப்பிடப்படுது. ஃபர்ஸ்ட்டு சப்பாத்தி சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கலாம். சப்பாத்தியில் நார்ச்சத்து நிறைய இருக்குது. இது செரிமானத்துக்கு உதவுது. உங்களுக்கு வயிறு நிரம்பிய உணர்வை தருது. அதே போல் சப்பாத்தியில் கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், விட்டமின்கள், தாதுக்கள் இது மாதிரியான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதனால சப்பாத்தி எல்லா வயதினருக்கும் ஒரு நல்ல உணவு தேர்வாக இருக்குது. இப்போ டெய்லி நைட்டு சப்பாத்தி சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? உடல் எடையை அதிகரித்து விட்டுரும். அதாவது டெய்லி நைட்டு சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன? உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சப்பாத்தி சாப்பிடுவோம். சப்பாத்தி அப்படிங்கிறது நமக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு உணவாக இருந்தாலும் அதை அதிகமாக சாப்பிட்றது உடல் எடையை அதிகரிக்க கூட வழிவகுத்துரும். அது மட்டும் இல்லாமல் வளர்சிதை மாற்றம் குறையிறப்ப நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சப்பாத்தி சாப்பிட்டோன்னா செரிமானமும் கடினமாகும், உடல் எடையும் அதிகரிச்சிரும். அதனால உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையிலையும் மத்தியானம் மட்டும் சப்பாத்தி எடுத்துக்கோங்க. நீங்கள் நைட்டில் சப்பாத்தி சாப்பிட்றப்ப அது உங்களோட உடல் எடையை அதிகரித்து விட்டுருமே தவிர உடல் எடை குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக உதவாது. செரிமான ஆரோக்கியத்தை சீர்குலைச்சிரும். சப்பாத்தியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து வழக்கமான குடல் இயக்கங்களை ஊக்குவிச்சு மலச்சிக்கலை தடுக்கலாம். ஆனால் நைட் நேரத்தில் சப்பாத்தியை சாப்பிட்றது செரிமான செயல்முறையை சீர்குலைக்கும். சில நபர்கள் தூங்குறதுக்கு முன்னாடி சப்பாத்தி சாப்பிட்டாங்கன்னா சப்பாத்தி சாப்பிட்ட கொஞ்ச நேரம் கழித்து அஜீரணம், வீக்கம், அப்படி இல்லைன்னா அமில ரிஃப்ளெக்ஸ் இது மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது அசௌகரியத்துக்கு வழிவகுத்துரும்.
ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை அதிகரிக்க செஞ்சு சர்க்கரை நோயினுடைய தீவிரத்தை அதிகப்படுத்திடலாம். அதாவது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்க, அப்படி இல்லைன்னா சர்க்கரை நோய் உருவாகக்கூடிய அபாயத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நைட்டு சப்பாத்தி சாப்பிட்றதுல எச்சரிக்கையாக இருக்கணும். சப்பாத்தியில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குல்ல, இது இரத்த சர்க்கரை அளவுகளில் அதிகரிப்பை ஏற்படுத்திடும். பிற உணவுகள்லேருந்து ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை இது தடுத்துடலாம். அதாவது தினைக்கும் நைட்டு நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்றது அன்னைக்கு காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டீங்கல்ல, அந்த பிற உணவுகள்லேருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சுவதை பாதிக்கலாம். ஊட்டச்சத்து உறிஞ்சுதலோட நேரம் ஒரு குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருக்கு. இது காலப்போக்கில் ஊட்டச்சத்து குறைபாடுகளுக்கு கூட வழிவகுத்துரும். அதனால நீங்கள் நைட்டில் சப்பாத்தி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுறதே நல்லது. இந்த வீடியோவில் தினமும் நைட்டு சப்பாத்தி சாப்பிட்றதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி நைட் நேரத்தில் சப்பாத்தி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.